எல்லாருக்கும் தெரிந்த சவுக்கு சங்கர் மும்முனை போட்டிங்கிற பேச்சை இவரும் கொண்டு வந்து இப்ப பேசுறாரு. பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நீண்ட காலமா இவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அதிமுக கூட்டணியில சேரணும், அதுக்காக பார்த்தாரு. அது நடக்கலன்னு உடனே கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானை அப்படியே ஒரு மாதிரி அதிகம் விமர்சிக்காம அப்படியே கடந்து போயிட்டு இருந்தாரு. விஜய் வந்து விமர்சிக்க தொடங்கினாரு. ஏன்னா அவரு அந்த இவர் சொன்னதை ஏத்துக்கிட்டு அதிமுக கூட்டணியில இணைஞ்சிரும், இல்லைன்னா அவங்களை எதிர்ப்பார். அப்ப விஜய் கொஞ்ச நாள் எதிர்த்தாரு. அதுக்கு பிறகு இப்ப விஜய் திட்டவட்டமா இல்ல பாஜக இருக்கிற அணியில நாங்க சேர மாட்டோம், திமுக இருக்கிற அணியில சேர மாட்டோம்னு சொன்ன உடனே இப்ப சரி மூன்றாவது அணின்னு சொல்லி டிடி நெக்ஸ்ட்ல வந்து அந்த கட்டுரையை அடிப்படையா வச்சுக்கிட்டு மும்முனை போட்டின்னு பேசுறாரு. பேசி காணொலியும் வந்துருச்சு. அதுல கீழே நம்ம ஆட்கள் நிறைய பேர் போயிட்டு பின்னூட்டங்கள்ல நாம் தமிழரை ஏன் தவிர்த்தீங்க, இது சரியில்லை, இது அறம் இல்லைன்னு பேசுறாங்க. உடனே அடுத்த நாள் அதுக்கு பதில் சொல்றேன்ட்டு நிறைய பேர் வந்து நாம் தமிழரை சொல்லன்னு சொன்னீங்க, அது வந்து எங்க மேல காழ்ப்புணர்ச்சி, அதனால நாங்க தவிர்த்துட்டோம், நாம் தமிழர் தான் நாலாவது, அதை பத்தி பேசிருக்கணும்னு சொன்னீங்க. இதை உண்மையிலே போய் சீமான் கிட்ட சொன்னீங்கன்னா அவர் கூட நம்ப மாட்டார். ஏன்னா அவங்க வந்து போட்டி போடல, ஜெயிக்கிறதுக்காக நிக்கல, பயிற்சிக்காக நிக்கிறாங்க. சரி, இப்படி வச்சுக்கோமே, அந்த பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து எங்க கொண்டு வந்திருக்கு, அடுத்து எங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி நாலு தேர்தல்ல அதிமுக எந்த இடத்த பிடிச்சது, அதிமுக எத்தனை இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கும் ரொம்ப அருகிலோ இல்ல பின்னாடியோ இந்த நிலையில எல்லாம் இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் சவுக்கு சங்கர் ஒரு கருத்துல கொண்டிருந்தா இந்த மாதிரி ஒரு வன்மத்தை உமிழ்ந்திருப்பாருன்னா அவர் உமிழ்வர். ஏன்னா அவரை